வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, உபாகம புத்தகத்தை கற்று வரும் நாம் இன்று உபாகம முதல் ஆறு அதிகாரங்களில் கூறப்பட்டுள்ள செய்திகளை சுருக்கமாக சிந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமத்தில் தேவனின் கட்டளைகள் மீண்டும் எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்ளும்படி மீண்டும் கூறப்பட்டுள்ளது. தேவ ஜனங்களின் இரண்டாம் தலைமுறையினருக்காக இந்த கட்டளைகள் மீண்டும் மோசேயால் கொடுக்கப்பட்டது. முதலாம் தலைமுறையினர் வனாந்தரத்தில் மரித்து போயினர். இப்போது கானானுக்குள் பிரவேசிக்க இருக்கிற இரண்டாம் தலைமுறையினர் தேசத்திற்குள் பிரவேசிக்கும் முன் கட்டளைகளை அறிந்திருப்பது அவசியமாக காணப்பட்டது. இவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இந்த கட்டளைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் உபாகமத்தின் முக்கிய நோக்கமாகும். வேதாகமத்தின் முதல் ஐந்து புத்தகங்களிலும் ரட்சிப்பு உவமானமாக கூறப்பட்டுள்ளது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆதியாகமத்தில் ரட்சிப்பின் ஆரம்பத்தை குறித்து பார்க்கிறோம். தேவனே நமக்கு ரட்சிப்பை அருளுகிறார். ஆதியாகமத்தில் ரட்சிப்புக்கு காரணர் தேவன் என்றும் பாவத்திற்கு மனிதனே காரணம் என்றும் படித்தோம். யாத்ராகம புத்தகத்தில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றது நமது ரட்சிப்பை படம் பிடித்து காட்டுகிறது. அது பாவத்திலிருந்து நாம் பெறும் விடுதலையை சித்தரிக்கிறது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வனாந்தரத்தை கடந்து தேவன் ஆயத்தம் பண்ணியிருந்த வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்குள் செல்ல வேண்டும். அது வெறும் பதினோரு நாட்களே ஆகும். இஸ்ரவேலர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்ற அதிர்ச்சி செய்திதான் எண்ணாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் வனாந்தரத்தில் நாற்பது வருடங்கள் அலைந்து திரிந்தார்கள். அவிசுவாசத்தோடு காணப்பட்ட ஒரு தலைமுறையினர் வனாந்தரத்தில் மரித்தனர். இது அநேகருடைய ரட்சிப்பின் உவமானமாக உள்ளது. இவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாயிருந்தாலும் வாக்குத்தத்த தேசமாகிய விசுவாச ஜீவியத்திற்குள்ளும் தேவ ஆசீர்வாதத்திற்குள்ளும் பிரவேசிப்பதில்லை. மாறாக வனாந்தரமான வாழ்க்கையில் சுற்றித் திரிகின்றனர். நாம் ஒரு நோக்கத்தோடு விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று லேவியராகமம் கூறுகிறது. தேவனை அறிந்து கொள்ளும் ஆராதிக்கும் நோக்கத்துடன் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
உபாகமம் பிரசங்கங்கள் அடங்கிய புத்தகம். உபாகமத்தின் ஆரம்ப வரிகள் இது ஒரே பிரசங்கம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தினாலும், இவைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மோசேயினால் கொடுக்கப்பட்ட பிரசங்கங்களின் தொகுப்பாகும். இவர்கள் கானானை பிடிக்க யோர்தானுக்கு கிழக்கே ஆயத்தமாயிருந்தார்கள். அவர்கள் கானானுக்குள் பிரவேசித்த பின் கைக்கொள்ள வேண்டிய நியமங்களை உபாகமம் அறிவுரைகளாக கூறுகிறது. இங்கு கூறப்பட்டுள்ள ரட்சிப்பின் உவமானமானது உங்களுக்கும் எனக்கும் பொருந்தக்கூடியதாய் இருக்கிறது. இதுவரை இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி வந்த இந்த ஜனங்களுக்காக அவ்வப்போது தேவனிடம் மன்றாடிய மோசேயின் கடைசி வார்த்தைகள்தான் உபாகம புத்தகம். நாமும் ஆன்மீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்ற உறுதியுடன் இந்த புத்தகத்தை படித்தால் நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த கண்ணோட்டத்தோடு மோசேயின் பிரசங்கங்களாகிய உபாகம புத்தகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மோசே ஒரு சிறந்த பிரசங்கி. அவரது சிறந்த பிரசங்கங்கள் உபாகமத்தில் உள்ளன. முதலாவது உபாகமத்தின் ஆரம்ப அதிகாரங்களை குறித்து சிந்திப்போம். இது உண்மையிலேயே பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலால் மோசேயின் கண்ணோட்டத்தில் எழுதப்பட்ட எபிரேய இல்லையெனில் இஸ்ரவேல் மக்களின் வரலாறு. உபாகம புத்தகத்திற்கு பின் நாம் பழைய ஏற்பாட்டு வரலாற்று புத்தகங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இது ஒரு நீண்ட பகுதியாகும். இந்த நீண்ட பகுதியை நாம் பின்னர் தெளிவாக படிப்போம். எபிரேயர்களின் வரலாறு வேதாகமத்தில் பல முறை சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் ஸ்தேவான் மிகவும் அருமையாக சுருக்கமாக எபிரேயர்களின் சரித்திரத்தை கூறுகிறார். உபாகமத்தில் மோசே தாம் வாழ்ந்த காலம் வரைக்கும் உள்ள வரலாற்றை மிக சுருக்கமாக கூறியுள்ளார். இந்த பகுதியை நாம் படிக்கும்போது மோசேயின் பார்வையில் முக்கியமான பகுதிகள் எது என்பதையும் பரிசுத்த ஆவியின் செயல்பாட்டையும் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த பகுதியை நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஏனெனில் இஸ்ரவேல் வரலாற்றில் எது முக்கியமானது என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. மோசே வலியுறுத்தும் ஒரு முக்கியமான காரியம், தேவன் தம்மை எப்படி நடத்தினார் என்றும் தம் ஜனங்களை எப்படி நடத்தினார் என்றும் அனுபவ அடிப்படையில் கூறுகிறார். தேவனுடைய நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று உபாகம புத்தகம் முழுவதும் வலியுறுத்தப்படுகிறது. எபிரேயர்களின் வரலாற்றை கூர்ந்து கவனிக்கும்போது எப்போதெல்லாம் இஸ்ரவேலர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார்களோ அப்போதெல்லாம் தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாத போது தேவனுடைய கோபத்திற்கு உள்ளானார்கள். இவைகளை மோசே எடுத்து கூறி, ஆகவே நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்.
உபாகம புத்தகத்தில் காணப்படும் இரண்டு முக்கியமான வார்த்தைகள் கீழ்ப்படி மற்றும் அன்பு என்பவைகளாகும். வேதாகமத்தின் இந்த பகுதியில் அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்காது என்று சிலர் எண்ணலாம். ஆனால் அன்பு என்ற வார்த்தை பல முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோசே ஜனங்களுக்கு அறிவுரை கூறும்போது உன் முழு இருதயத்தோடும் தேவன் மேல் அன்பு கூறுவாயாக என்று கூறுகிறார். இப்புத்தகத்தின் முக்கியமான கருப்பொருள் அன்பு ஆகும். எபிரேயர்களின் சரித்திரத்தை தொடர்ந்து மோசேயின் உரையாடல் காணப்படுகிறது. இந்த உரையாடல் உபாகமம் நான்காம் அதிகாரம் வரை காணப்படுகிறது. இந்த உரையாடல் அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் தேவன் அவர்களுக்கு செய்தவைகளை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது என்றும் அறிவுரையாக கூறப்பட்டுள்ளது. தேவன் உங்கள் மத்தியில் செய்த அற்புதங்களையும் செய்கைகளையும் நினைத்துப்பார் என்று மோசே மீண்டும் மீண்டும் கூறுகிறார். உபாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாத படிக்கும், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காத படிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். பின்பு மோசே உடன்படிக்கை குறித்து பேசுகிறார். உடன்படிக்கை என்பது தேவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் இடையேயான ஒப்பந்தம் என்று பொருள். தேவனுடைய மக்கள் ஒப்பந்தத்தின்படி நடவாவிட்டால் ஒப்பந்தம் முறிந்து போகும். அவர்கள் கீழ்ப்படியாவிட்டால் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க பொறுப்புள்ளவர் அல்ல. இது அவர்களுக்கு கொடுக்கப்படும் எச்சரிக்கை. தேவனோடு உள்ள ஒப்பந்தத்தை அவர்கள் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அவர்கள் உடன்படிக்கையை சுருக்கமாக கூற வேண்டுமானால், உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரைத் தவிர ஒருவரும் இல்லை என்பதை நீ இந்நாளில் அறிந்து அவருக்கு கீழ்ப்படிந்து இரு என்பதாகும். உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் பத்து கட்டளைகள் மீண்டும் கூறப்பட்டுள்ளது. இதனால்தான் இந்த புத்தகத்திற்கு உபாகமம் என்ற பெயர் கிடைக்கப்பெற்றது. இங்கு கூறப்பட்டுள்ள கட்டளைகளை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் உள்ள கட்டளைகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். இங்கே கூறப்பட்டுள்ள அறிவுரை யாத்ராகமத்தில் கூறப்படவில்லை. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் முப்பத்தி ரெண்டாம் முப்பத்தி மூன்றாம் வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனையெல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக.
நீங்கள் சுதந்திரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். இதுதான் உபாகமத்தின் சிறப்பு அம்சமாகும். தேவன் நமக்கு கொடுக்கும் கட்டளைகளை எல்லாம் அவருடைய சித்தத்தையே செய்ய அர்ப்பணிக்க வேண்டும். கீழ்ப்படிதல் தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உபாகமம் ஆறாம் அதிகாரம் அடுத்த முக்கியமான மோசேயின் உரையாடலாகும். யூத போதகர்கள் இந்த அதிகாரத்தை விசுவாச அறிக்கை என்று கூறுகின்றனர். இதை நாம் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியில் சிந்தித்தோம். உபாகமம் ஆறாம் அதிகாரத்தின் உரையாடல் இஸ்ரவேலே கேள் என்று ஆரம்பிக்கிறது. இந்த விசுவாச அறிக்கையின் முக்கிய நோக்கம் இரண்டாம் தலைமுறையினர் மூன்றாம் தலைமுறையினருக்கு கர்த்தர் தங்களுக்கு செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அறிவிக்க வேண்டும் என்பதே. இது அவர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அடிப்படையை கூறுகிறது. அந்த கல்வி தேவனுடைய வெளிப்படுத்துதலை அடிப்படையாக கொண்டது. தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்துதல் ஆகும். பிள்ளைகளின் கல்வி வேத வசனங்களில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். பெற்றோர்களே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொறுப்புள்ளவர்கள். இதற்கு பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே நல்ல உறவு வேண்டும். பிள்ளைகளோடு நல்ல உறவு இல்லாமல் அவர்களை தேவனிடம் அன்பு கூறுகிறவர்களாகவும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் வளர்ப்பது கூடாத காரியம். மோசே கூறுவதை கேளுங்கள். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவாயாக என்று கூறுகிறார். கற்றுக் கொடுக்கும் பணியில் தகப்பன் பெரும் பங்கு வகிக்கிறார். கல்வி முறையின் மிக முக்கியமும் கடைசியான பகுதி உண்மை நிலை. பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதைக் காட்டிலும் பெற்றோரின் மாதிரியான வாழ்க்கையே அவர்களை மிகவும் கவருகிறது. தேவனையும் தேவனுடைய வார்த்தையையும் உண்மையாய் தங்கள் வாழ்க்கையில் ஏற்று வாழாதவர்கள் தேவனுடைய வார்த்தையை போதித்தால் அதை கேட்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே போன்று பெற்றோரும் பிள்ளைகளுக்கு மாதிரியாக இல்லாவிட்டால் அது பிள்ளைகளுடைய வாழ்வில் எந்த பயனையும் தராது. ஆகவே தான் மோசே பெற்றோர் முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படுகிறவர்களாகவும் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இவ்வாறு பெற்றோர் உண்மையாய் தேவனை நேசிக்கும் போது, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது அந்த உண்மை நிலை அவர்கள் பிள்ளைகளையும் மாற்றுகிறது, அவர்களை சிறந்தவர்களாக மாற்றுகிறது.
அன்பானவர்களே, உபாகமம் விசுவாச ஜீவியத்திற்கு பொருந்தும் மிக உன்னதமான புத்தகமாகும். இந்த புத்தகத்தை படிக்கும்போது தேவனை விசுவாசியாத ஒரு தலைமுறையினர் வனாந்திரத்தில் இறந்து விட்டனர் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவே தான் தேவன் மோசே மூலமாக இரண்டாம் தலைமுறையினருக்கு மீண்டும் தம்முடைய கட்டளைகளை கற்றுக் கொடுத்து அவர்களை வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசிக்க செய்தார். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையை குறித்தும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை குறித்தும் மோசே பேசுகிறார். குறிப்பாக எட்டாம் அதிகாரத்தின் முதல் பதினான்கு வசனங்கள் தேவனுடைய வசனங்களை நாம் எவ்வாறு கற்றுக்கொள்கிறோம் என்பதை கூறுகிறது. நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருப்பீர்களாக என்ற கட்டளை மீண்டும் மீண்டும் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. மோசே மீண்டும் மீண்டும் நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். மோசே அவர்களுக்கு கூறும் அறிவுரையை கவனித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும் படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்திலுள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷமளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். ஆகையால் நீ புசித்து திருப்தியடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக அவரை சோஸ்திரிக்க கடவாய். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாத படிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளாமற் போகாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவையெல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவருமாகிய உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாதே என்று கூறுகிறார். இந்த வாக்கியங்கள் தேவனுடைய வார்த்தையின் நோக்கத்தை கூறுகிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் புரிந்து கொள்வதற்கு இது மிக முக்கியமானதாகும். நாம் நன்மைகளை பெற்று வாழ வேண்டும் என்ற விருப்பத்தோடு தேவன் தமது வசனங்களை கொடுத்துள்ளார். தேவன் ஏதோ ஒரு சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அநேக சட்டங்களை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் மனுக்குலம் படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டிருப்பவர் அல்ல. தேவனுடைய வசனங்களும் நியாயப்பிரமாணங்களும் மனிதனின் நல்வாழ்விற்காக தேவனின் அன்பு உள்ளத்திலிருந்து பிறந்தவைகளாகும்.
தேவன் மோசே மூலமாக கட்டளைகளை கொடுக்கும்போது மனிதனின் நலன்தான் அவர் உள்ளத்தில் இருந்தது. வாழ்க்கையானது என்ன என்பதை தேவன் முழுமையாக அறிந்திருக்கிறார். ஜீவனை கொடுத்த தேவன் நாம் எவ்வாறு முழுமையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அறிந்திருக்கிறார். நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நாம் பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்வது எப்படி? நாம் தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் எதையும் இழந்து போக விரும்பாதவர்களாக காணப்பட்டால் செய்ய வேண்டியது ஒன்றே, தேவனுடைய வசனங்களை கற்றுக்கொண்டு அவைகள் ஒவ்வொன்றிற்கும் கீழ்ப்படிய வேண்டும். அப்போது நாம் பரிபூர்ண ஜீவனை நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். அப்படியானால் தேவனுடைய வார்த்தை வாழ்க்கைக்கான எல்லாவற்றையும் நிறைவாக்குவதற்கே கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை மறந்து போகக்கூடாது. மேலும் நாம் தேவனுடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ள விரும்பினால் இரண்டு வழிகளில் அதை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, நாம் இப்போது படிப்பது போல தேவனுடைய வார்த்தையை படிக்கலாம். இன்னும் இறையியல் கல்லூரியில் சென்றும் கூட வேதாகமத்தை அதிகம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உபாகமம் எட்டாம் அதிகாரத்தில் நமக்கு கிடைக்கும் கருத்தின்படி இவைகள் மாத்திரம் வேதாகமத்தை படிக்கும் வழி அல்ல. உண்மையை சொல்லப்போனால் இவைகள் மாத்திரம் போதுமானதும் அல்ல. தேவனுடைய வார்த்தை வாழ்க்கையை குறித்தே பேசுகிறது என்றால் தேவனுடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ள வாழ்க்கையை கற்றுக்கொள்வதும் அவசியமாகிறது. தேவனுடைய வார்த்தையானது வாழ்க்கையை குறித்த நுண்ணறிவை கொடுக்கிறது என்றும், வாழ்க்கையானது தேவனுடைய வார்த்தையை குறித்த நுண்ணறிவை கொடுக்கிறது என்றும் கூறலாம். ஆகையால் எவ்வளவு அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் வாழ்க்கையை விளங்கிக் கொள்கிறோம். எவ்வளவு அதிகமாய் வாழ்க்கையை விளங்கிக் கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்கிறோம். அப்படியானால் உண்மையிலே தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் துறவிகளைப் போன்று உலகத்தினின்று தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் தனிமையில் ஒருவனும் வாழ்க்கை புரிந்து கொள்ள முடியாது. மக்களோடு மக்களாக சேர்ந்து வாழும்போது மட்டுமே வாழ்க்கையின் உண்மை நிலையை புரிந்து கொள்ள முடியும். அங்குதான் தேவனுடைய வார்த்தையையும் புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் மோசேயும் இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவுரையாக கூறுகிறார். மோசே அவர்களிடம், எப்போது தேவன் தம் வார்த்தை உங்களுக்கு போதித்தார், எவ்வாறு போதித்தார் என்ற கேள்விகளை கேட்கிறார். நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்கு சென்று ஆசாரியனுடைய போதனையை கேட்கும்போது மட்டும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறீர்களோ?
தேவன் அங்கே தம்முடைய வார்த்தையை போதிக்கவில்லை. வனாந்திரத்திலே நீங்கள் பசியாயிருக்கும்போது நீங்கள் தேவனை நோக்கி மன்றாடினீர்கள். அவர் உங்களுக்கு தமது வார்த்தையை அனுப்பி நீங்கள் அறியாத உணவினால் போஷித்தார். நீங்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த போதும் வருந்தும் போதும் மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நிரூபித்தார். இஸ்ரவேலர்கள் இறையியல் கல்லூரியிலோ ஆசரிப்பு கூடாரத்திலோ தேவனுடைய வார்த்தையை படிக்கவில்லை. அவர்கள் கடினமான வாழ்க்கை அனுபவத்தின் மூலமாக தேவனுடைய வசனத்தை கற்றுக்கொண்டார்கள். ஒரு தேவ ஊழியர் தமது நான்கு ஆண்டுகால இறையியற் கல்வியை முடித்து ஒரு ஊரில் பயிற்சிக்காக சென்றிருந்தார். அது வேநீர் காலமாயிருந்தது. தமது பயிற்சி நிமித்தமாக பல இடங்களுக்கு இடைவிடாது சென்று ஊழியம் செய்து கொண்டிருந்தார். இந்நாட்களில் அவர் சுகவீனப்பட்டு படுக்கையில் இருந்தார். அங்கிருந்த ஒரு குடும்பத்தினர் அவரை பராமரிக்க பொறுப்பெடுத்துக் கொண்டனர். ஒரு நாள் ஒரு பக்தி நிறைந்த தாயார் அந்த வீட்டிற்கு ஜெபக்கூட்டம் நடத்த வந்திருந்தார். அந்த தாயார் இவரிடம், மகனே, நீ தேவனுடைய வார்த்தையை நான்கு ஆண்டுகள் கற்றிருக்கிறாய். ஆனால் நான் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். நீ அறிந்திருப்பதைக் காட்டிலும் நான் அனுபவத்தினால் வேதாகமத்தை அதிகமாய் அறிந்திருக்கிறேன். அதிலிருந்து சில காரியங்களை இவருக்கு கற்றுக் கொடுத்தாராம். இவர் வேதாகம கல்லூரியில் பெற்றுக்கொள்ளாத எத்தனையோ காரியங்களை குறித்த வேத அறிவை இவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டாராம். அந்த தாயார் வேதாகம கல்லூரியில் கற்றுக்கொள்ளவில்லை, வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டார்கள். அவ்விதமாகத்தான் நாமும் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவனுடைய வார்த்தையின் நோக்கமே நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதாகும். இந்த பகுதியில் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு ஆலோசனை, செல்வம் பெருகும்போது அதிலுள்ள அபாயத்தினின்று நம்மை எவ்வாறு காத்து கொள்ள வேண்டும் என்பதாகும். அப்போஸ்தலனாகிய பவுல் தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று தன்னுடைய கடிதத்தில் எழுதுகிறார். இது சிந்திக்க வேண்டிய ஒன்றாகும். நாம் தாழ்ந்திருக்க கற்றுக்கொண்டிருக்கிறோமா? நம் வாழ்வின் கடினமான சூழ்நிலைகளில் பாடுகளின் மத்தியில் இருக்கும்போது எவ்வாறு வாழ்வதென்று கற்றுக்கொண்டிருக்கிறோமா? நாம் தாழ்த்தப்படும் போது எப்படி வாழ்வதென்று கற்றுக்கொண்டிருக்கிறோமா? பவுல் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். ரோம சிறைச்சாலையில் சங்கிலிகளால் கட்டப்பட்டு இருந்த போதும் என்னால் இந்த நிலைமையிலும் வாழ முடியும், ஏனெனில் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று அவரால் கூற முடிந்தது.
அதே நேரத்தில் வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று கூற முடிந்தது. தாழ்ந்திருக்க அறிந்து கொள்வதை விட வாழ்ந்திருக்க அறிந்து கொள்வதே மிகப்பெரிய விஷயமாகும். ஒரு முறை ஒரு ஊழியர் தன்னோடு இணைந்து ஊழியம் செய்பவர்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொண்டாராம். அவர் அவர்களை தனக்காக அதிகம் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டாராம். ஏனெனில் அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெருகி வளர ஆரம்பித்திருந்தார். எங்கு சென்றாலும் பாராட்டுகளும் ஆதரவுகளும் வரவேற்புகளும் குவிந்தன. அவர் தேவன் நமக்கு கொடுத்த தரிசனங்களுக்கு மக்கள் ஆதரவளிக்க முன்வருகின்றார்கள். கடந்த நாட்களில் நான் இவ்வளவு உயர்ந்திருக்கவில்லை. இப்போதோ தேவன் கொடுத்த இந்த புதிய வாழ்வில் பெருக ஆரம்பித்திருக்கிறேன். நான் இப்படி வாழ்ந்திருக்க அறிந்திருக்கிறேனோ என்று அறியேன். வாழ்ந்திருக்கும் நாட்களில் தாழ்மையோடு இருக்கவும் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளவும் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பிரியமானவர்களே, வாழ்ந்திருப்பது சவால் நிறைந்த வாழ்க்கை என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? மோசே இஸ்ரவேலர்களை பார்த்து, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை எங்கு கற்றுக்கொண்டீர்கள்? தேவன் உங்களை சிட்சிக்கும் போதுதான் கற்றுக்கொண்டீர்கள். உங்கள் கீழ்ப்படியாமையின் விளைவை நீங்கள் அனுபவித்த போதுதான் தேவனுடைய வார்த்தையே வாழ்விற்கான திறவுகோல் என்பதை கற்றுக்கொண்டீர்கள். இப்போது இந்த கடினமான வாழ்க்கையை விட்டு செழிப்பான வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசிக்கும் போது இப்போது கற்றுக்கொண்ட பாடங்களை மறந்து விடாதீர்கள். நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும், உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போதும், உன் இருதயம் மேட்டிமையடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவருமாகிய உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும், என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளாமலும் எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக என்று அறிவுரை கூறுகிறார். சபை வரலாற்று ஆய்வாளர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் சபையானது செழித்து செல்வ பெருக்கோடு இருக்கும் இந்த வேளையில் அதன் பணியை செய்து முடிக்குமானால் சபை வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை அப்படி நடக்கிறதா இருக்கும் என்கிறார். தேவனுடைய மக்கள் செல்வ செழிப்போடு இருக்கும் போது தேவனுடைய பணியை செய்து முடிப்பதில்லை. அவர்கள் உபத்திரவப்படும் போது தான் விரைந்து செயல்படுகிறார்கள். ரோம பேரரசின் எதிர்ப்பில் வளர்ந்ததுதான் இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை. திருச்சபையின் முதல் முன்னூறு ஆண்டுகளில் மாத்திரம் பத்து முறை உபத்திரவங்களை அனுபவித்தனர். அப்போது இருந்த எழுப்புதல் இன்று வரை அவ்வளவு பலமுள்ளதாகவும் உயிருள்ளதாகவும் இருந்ததில்லை.
மோசேயும் பவுலும் இதைத்தான் நமக்கு கற்றுத்தருகின்றனர். வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நாம் வாழ்ந்திருக்கும் போது தேவனை மறந்து போகக்கூடாது. தாழ்ந்திருக்கும் போது தேவனே தேவனே என்று பலமுறை தேவனை நினைவு கூறுகிறோம். ஆனால் வாழ்ந்திருக்கும் போது தேவனை பலமுறை மறந்து விடுகிறோம். வாழ்ந்திருக்கிற போதும் தேவனை மறவாமல் அவர் செய்த அற்புதங்களையும் நன்மைகளையும் நினைவு கூறும்போது தேவன் நம்மை கொண்டு பல காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அப்பேற்பட்ட பெரிதான கிருபையை தந்து நம்மை வழி நடத்துவாராக.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.